இதுல தான் சாப்பிடுவோம் எல்லாமே. இது எங்க இல்லைன்னா எங்களை வந்து பர்மனெண்ட் பண்ணு, இல்லையா எங்க உயிரே எடுத்துருங்க. எங்களால இதுக்கு மேல சமாளிக்க முடியல. எங்களை கருணை கொலையே பண்ணிருங்க, அதோட நல்லா இருக்கும். இதுக்கு மேல எங்களால சமாளிக்க முடியல ஐயா.
இது எவ்வளவு அவலம்.
நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுங்க. இவங்க பத்து நாளா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. கேக்குறதுக்கு யாரும் இல்ல. யார் யாரோ வராங்க. உங்க கலாச்சாரத்தை நம்ம வந்து பாராட்டுறோம், சிலைகள் வைக்கிறோம், நூறு கோடி ஆனாலும் பிரச்சனை இல்ல, ராஜ மரியாதையோட சிலைகள் வைக்கிறோம்னு யார் கேட்டா? இல்ல அந்த சிலைகள் யாரு கேட்டா? மக்கள் தேவையை பாருங்க. வாழவே முடியாது, நம்ம செத்துடுறோம்னு சொல்றாங்க. இதுக்கும் நீங்க வந்து காது கேட்கல. உங்களுக்கு வந்து உங்க இமேஜ் தான் முக்கியம், சிலைகள் தான் முக்கியம், பப்ளிசிட்டி தான் முக்கியம். அப்படி இருக்கீங்கன்னா இருங்க. நீங்க எப்படிப்பட்டவங்கன்றது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எங்க எல்லாரையும் கருணை கொலை பண்றீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இந்த இப்ப போராட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு சேதம் இருந்தாலும் ஒரு உயிருக்கு சேதம் இருந்தாலும் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும். ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கெங்கயோ கொண்டு போய் அளவு எடுக்கிறீங்க. இந்த மக்களுக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க என்ன மொத்த சொத்தையுமா கேக்குறாங்க? அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த அந்த பணத்தை, அவங்களுக்குள்ள சம்பளத்தை அப்படியே எங்களுக்கு நிரந்தரமா கொடுங்கன்னு தானே கேக்குறாங்க. உங்களை பணி நிரந்தரம்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்கன்னு கேட்கலையே. எங்களுக்கு இந்த இந்த சேலரியை கூட எங்களுக்கு கரெக்டா கொடுங்கன்னு தானே கேக்குறாங்க. எவரோ யாரோ ஒருத்தருக்கு தாவ தாரவாத்து கொடுக்க போறீங்க. இவங்க உங்க மக்கள்ல, நம்ம மக்கள்ல. நீங்க ஓட்டு போடுறதுக்கு எத்தனை வாட்டி படியேறி இறங்கியிருப்பீங்க. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, நீங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப அவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல. நீங்க எதிர்கட்சியாகவே இருந்திருந்தா கூட இந்த கேள்வி நான் உங்ககிட்ட முன்னே வச்சிருக்க மாட்டேன். இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு தயவு செய்து இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க. அவங்க ஒவ்வொரு வார்த்தையும் சொல்றப்ப எங்களை கருணை கொலை பண்றீங்க அப்படிங்கிறப்ப இது என் வீட்டுல நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எல்லார் வீட்லயும் எங்க வீட்டுல நடக்கிற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம். இதுல கண்டிப்பா நம்ம எந்த விதத்திலையும் இந்த தமிழ்நாடு அரசு கெட்டு போகாது. தயவு செய்து இந்த மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுங்க. எதிர்கட்சியாக இருந்தால்தான் வாக்குறுதிகள் அல்ல. நீங்க நிரந்தரமா இப்ப ஆட்சியில இருக்கிறீங்களே, இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. ஐந்து ஆண்டு காலம் முடிய போகுது. அடுத்து யார் என்பது மக்கள் கண்டிப்பா மக்கள் தீர்மானிப்பாங்க. அதற்காகவாவது இந்த மக்களுக்கு நீங்க நியாயம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். மாண்புமிகு நேரு அவர்கள் தயவு செய்து இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் ஒன்னும் இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப மறுபடியும் அடுத்த வாரம் ஒரு கொரோனாவே வருதுன்னு வச்சுக்கோங்க, எங்க போவீங்க? எங்க மக்கள் கிட்ட தானே வரணும். அப்ப முன்னாடி மட்டும் அப்ப மட்டும் நாங்க முன்கள பணியாளர்கள், இப்பெல்லாம் யாருங்க? நாங்க எங்களை மனுஷனா கூட நீங்க மதிக்கிறது கிடையாது. தயவு செய்து இந்த பதினோரு நாள் போதும், இதுக்கப்புறமா இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. என் மக்களுக்கு தீர்வு கண்டிப்பா தேவை.
பேசிட்டோங்க.